எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 13ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, 2023ஆம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer option A, Suba Veerapandian. So 2023ஆம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது வந்து சுப வீரபாண்டியன் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ தமிழக அரசு வந்து பெரியார் மற்றும் அம்பேத்கர் விருதுகளை அறிவிச்சிருக்கு. அதோடு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மொழி வளர்ச்சி மற்றும் பண்பாட்டு வளர்ச்சிக்காக பணியாற்றிய 7 பேருக்கான விருதுகளும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் தந்தை பெரியார் விருது பார்க்கலாம். தந்தை பெரியார் விருது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஆண்டுதோறும் சமூக நீதிக்காக பாடுபடுறவங்களுக்கு வழங்கப்பட்டு வருது. இப்போ 2023ஆம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது வந்து சுப வீரபாண்டியன் என்பவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து டாக்டர் அம்பேத்கர் விருது, சாதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபட்டு வர்றவங்களுக்கு இந்த அம்பேத்கர் விருது வழங்கப்படுது. 2023ஆம் ஆண்டுக்கான டாக்டர் அம்பேத்கர் விருது வந்து பே சண்முகம் என்பவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த தந்தை பெரியார் விருது மற்றும் டாக்டர் அம்பேத்கர் விருது பெறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் 5 லட்சம் விருது தொகை வழங்கப்படுகிறது, தங்கப்பதக்கம் வழங்கப்படுகிறது, தகுதியுரை வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட் நம்ம தமிழ் மொழி மற்றும் பண்பாட்டு வளர்ச்சிக்காக பணியாற்றிய 7 பேருக்கு விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அந்த 7 பேர் யார், அவங்களுக்கு என்னென்ன விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐயன் திருவள்ளுவர் விருது. 2023ஆம் ஆண்டுக்கான ஐயன் திருவள்ளுவர் விருது வந்து பாலமுருகன் அடிமை சுவாமிகள் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பேரறிஞர் அண்ணா விருது வந்து பத்தமடை நா பரமசிவம் என்பவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. 2023ஆம் ஆண்டுக்கான பெருந்தலைவர் காமராஜர் விருது உ பலராமன் என்பவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. மகாகவி பாரதியார் விருது கவிஞர் பழனி பாரதி என்பவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. பாவேந்தர் பாரதிதாசன் விருது கவிஞர் முத்தரசு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ் தென்றல் திருவிக்கா விருது வந்து ஜெயசீல ஸ்டீபன் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதன் விருது வந்து ரா கருணாநிதி அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இவங்க 7 பேருக்கும் பார்த்தீங்கன்னா விருதோட 2 லட்சம் விருது தொகை மற்றும் 1 சவரன் தங்கப்பதக்கம் தகுதியுரை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது கேள்வி, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அரங்கிற்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது? Answer option B, Kalaignar. So நம்ம தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய பெயர் தான் இப்போ மதுரையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு சூட்டப்பட்டிருக்கு. கவனிங்க, மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரை அடுத்த கீழக்கரையில் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு விளையாட்டுகளை பார்த்து ரசிக்கும் வகையில் ஜல்லிக்கட்டு அரங்கமானது அமைக்கப்பட்டிருக்கு.
ஸோ இந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய பெயரானது சூட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்துக்கு வந்து கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டியிருக்காங்க. ஸோ முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தோட முதலமைச்சராக 5 முறை பதவி வகித்திருக்காரு. Recent news. So சமீபத்தில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. சமீபத்தில் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவதற்காக தொடங்கப்பட்ட மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா கலைஞருடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கு. மூன்றாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டில் இந்தியாவின் மாசடைந்த நகரம் எது? Answer option D, Byrnihat. So Meghalaya மாநிலத்தின் பைர்னிஹாட் நகரம் தான் 2023ஆம் ஆண்டில் இந்தியாவின் மாசடைந்த நகரமாக இருக்கு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் நம்ம நாட்டில் வந்து காற்று மாசுபாடு அதிகமாக நிலவிய நகரங்களுக்கான பட்டியலை வந்து எரிசக்தி தூய்மை காற்றுக்கான ஆராய்ச்சி மையம் வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த CREA வெளியிட்டுள்ள இந்த பட்டியல் படி நம்ம இந்தியாவின் மாசடைந்த நகரமாக பைர்னிஹாட் இருக்கு. மேகாலயா மாநிலத்தின் பைர்னிஹாட் தான் 2023ஆம் ஆண்டில் நம்ம இந்தியாவின் மாசடைந்த நகரமாக இருக்கு. அடுத்து இந்த காற்று மாசுபாடு அதிகம் நிலவிய நகரங்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலத்தின் பெகுசராய் 2வது இடத்தை பிடிச்சிருக்கு. கிரேட்டர் நொய்டா, உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கிரேட்டர் நொய்டா வந்து 3வது இடத்துல இருக்கு. ராஜஸ்தான் மாநிலத்தின் ஸ்ரீ கங்கா நகர் 4வது இடத்துல இருக்கு. அடுத்து பீகார் மாநிலத்தின் சாப்ரா நகரம் 5வது இடத்துல இருக்கு. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நம்ம காற்று மாசுபாடு அப்படின்னாலே வந்து தில்லியை தான் அடிக்கடி நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். ஸோ தில்லி பார்த்தீங்கன்னா அந்த பட்டியலில் 8வது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து தேசிய தூய்மையான காற்று திட்டம். ஸோ நம்ம நாட்டோட முக்கியமான நகரங்களில் காற்று மாசுபாட்டை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் 2019ஆம் ஆண்டு இந்த தேசிய தூய்மையான காற்று திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த தேசிய தூய்மையான காற்று திட்டம் அப்படிங்கிறது வந்து காற்றில் PM 2.5 மற்றும் PM 10 மாசு துகள்களோட அளவை 2024ஆம் ஆண்டுக்குள்ள 20-30% குறைக்கிறத நோக்கமாக கொண்டு தான் தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ PM 10 பற்றி பார்த்தோம்னா இப்போது மாசு துகள்கள் பார்த்தீங்கன்னா காற்றில் கலந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி காற்றில் கலந்திருக்கக்கூடிய 10 மைக்ரோமீட்டர்கள் அல்லது அதுக்கு குறைவான விட்டம் கொண்ட காற்றில் உள்ள துகள்களை குறிப்பதான் PM 10. நான்காவது கேள்வி, ஓய்வு பெற்ற ஊழியர்களை கௌரவிக்கும் வகையில் கீழ்கண்ட எந்த விருது வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, அனுபவ விருது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களை கௌரவிக்கும் வகையில் மத்திய அரசு வந்து அனுபவ விருதுகளை வழங்கிட்டு வருது. அனுபவ விருதுகள். ஸோ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற ஊழியர்கள், அரசு ஊழியர்களை கௌரவிக்கும் வகையில் இந்த அனுபவ விருதுகளை வழங்கிட்டு வருது. ஸோ இந்த திட்டத்தில் பங்கேற்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் வந்து அவங்களுடைய அனுபவங்களை எழுத்து வடிவில் சமர்ப்பிக்கணும். ஸோ ஓய்வு பெறதுக்கு 8 மாதங்களுக்கு முன்னாடி, ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் ஓராண்டுக்குள்ளே அவங்களுடைய அனுபவங்களை இந்த திட்டத்தில் சமர்ப்பிக்க முடியும். ஸோ அப்படி சமர்ப்பிக்கப்பட்ட அந்த கட்டுரைகள் வந்து பரிசீலிக்கப்பட்டு அனுபவ விருதுகள் வழங்கப்பட்டு வருது. நெக்ஸ்ட் அனுபவ போர்ட்டல். ஸோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆலோசனைப்படி 2015ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இந்த அனுபவ போர்ட்டலானது தொடங்கப்பட்டது.
ஸோ இந்த அனுபவ போர்ட்டல் எதுக்காக அப்படின்னா மத்திய அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற அல்லது ஓய்வு பெறக்கூடிய ஊழியர்கள் வந்து அவங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்றதுக்காக தான் இந்த அனுபவ போர்ட்டலானது தொடங்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, அதிநவீன ஆகாஷ் NG ஏவுகணை எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை தாக்கும் திறன் கொண்டது? Answer option C 80 kilometre. So அதிநவீன ஆகாஷ் NG ஏவுகணை வந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. India successfully flight test Akash NG missile. So கவனிங்க, இப்போ அதிநவீன ஆகாஷ் NG ஏவுகணை பார்த்தீங்கன்னா ஒடிசால வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆகாஷ் NG ஏவுகணை பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. இப்போ ஒடிசா மாநிலத்தின் சந்திப்பூர் கடலோர பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆகாஷ் NG ஏவுகணை வந்து வானத்தில் குறைந்த உயரத்தில் அதிவேகத்தில் பறந்த இலக்கை வந்து இடைமறித்து தாக்கி அழிச்சிருக்கு. அடுத்து இந்த ஆகாஷ் NG ஏவுகணையில் பார்த்தீங்கன்னா உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ரேடியோ அலைவரிசை கருவி, ஏவுகலன், ரேடார், கட்டுப்பாடு மற்றும் தொலைத்தொடர்பு அமைப்புகள் இடம்பெற்றிருக்கு. ஆறாவது கேள்வி, சஹியோ கைஜின் என்பது எந்த இரு நாடுகளின் கடலோர காவல் படையின் கூட்டு பயிற்சி? ஆன்சர் ஆப்ஷன் பி இந்தியா மற்றும் ஜப்பான். ஸோ சஹியோ கைஜின் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் ஜப்பான் நாட்டுக்கும் இடையிலான கடலோர காவல் படை கூட்டு பயிற்சி. Joint exercise Sahayog Gaijin between Indian and Japanese coast guards. கவனிங்க, இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா சஹியோ கைஜின் அப்படிங்கிற கடலோர காவல்படை கூட்டு பயிற்சியானது தொடங்கப்பட்டிருக்கு. சஹியோ கைஜின் அப்படிங்கிறது இந்திய கடலோர காவல் படைக்கும் ஜப்பான் நாட்டின் கடலோர காவல் படைக்கும் இடையிலான கூட்டு பயிற்சி. ஸோ இந்த கூட்டு பயிற்சியில் பார்த்தீங்கன்னா கடலில் விழுந்த நபரை வந்து ஹெலிகாப்டர் மூலமாக மீட்கிறது, அடுத்து தீ விபத்து ஏற்பட்ட கப்பலில் வந்து தீயை அணைக்கிறது உள்ளிட்ட ஒத்திகைகள் வந்து நடத்தப்படும். ரீசன் நியூஸ், டெசர்ட் சைக்ளோன் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இடையிலான கூட்டு இராணுவ பயிற்சி. அடுத்து வின்பாக்ஸ் 2023 அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் இடையிலான கூட்டு இராணுவ பயிற்சி. உங்களுக்கான கேள்வி, சமீபத்தில் DRDO 100 நாட்களில் உள்நாட்டிலே உருவாக்கிய புதிய ரைஃபிள் துப்பாக்கியின் பெயர் என்ன? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. ஏழாவது கேள்வி, அயலக தமிழர்களுக்கான எனது கிராமம் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மு.க. ஸ்டாலின். ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அயலக தமிழர்களுக்கான எனது கிராமம் அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் சென்னையில் அயலக தமிழர்கள் மாநாடு 2 நாட்களுக்கு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அயலக தமிழர்களுக்கான எனது கிராமம் அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. இந்த திட்டம் எதுக்கானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அயலக தமிழர்கள், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் அவங்க பிறந்த கிராமத்தை மேம்படுத்துறதுக்கு விரும்புனாங்க அப்படின்னா அவங்க அதுக்கு நிதி வழங்கலாம். ஸோ அவங்க வழங்கக்கூடிய நிதி மூலமாக அவங்க பிறந்த கிராமமானது மேம்படுத்தப்படும். ஸோ அதான் எனது கிராமம் திட்டம்.
ரீசன் நியூஸ், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் விழுதுகள் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா, நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த முன்னாள் மாணவர்களை ஒருங்கிணைக்கிறதுக்காகவும் அவங்க மூலமாக அரசு பள்ளிகளை வலுப்படுத்துறதுக்காகவும் தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து வேர்களை தேடி திட்டம். ஸோ இது அயலக தமிழர்களுடைய கலாச்சார உறவுகளை மேம்படுத்துறதுக்காக தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அயலக தமிழர்களுடைய குழந்தைகள் வந்து தமிழகத்துக்கு தமிழக அரசு செலவில் அழைத்து வரப்பட்டு இங்கே கலாச்சார பாரம்பரியமிக்க இடங்களுக்கு அவங்க அழைத்து செல்லப்படுவாங்க. ஸோ நம்ம தமிழகத்துடைய பாரம்பரியம் கலாச்சாரத்தை அயலக தமிழர்களுடைய குழந்தைகளுக்கு வழங்குறது தான் இந்த வேர்களை தேடி திட்டத்தோட நோக்கம். எட்டாவது கேள்வி, நாட்டின் நீண்ட கடற்பாலமான அடல் சேது பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option C, Maharashtra. So Maharashtra மாநிலத்தில் தான் நம்ம நாட்டின் நீண்ட கடற்பாலமான அடல் சேது பாலமானது அமைக்கப்பட்டிருக்கு. PM Modi inaugurates Atal Setu, India's longest sea bridge in Mumbai. கவனிங்க, இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா அடல் சேது பாலம், நம்ம நாட்டுடைய நீண்ட கடற்பாலமான அடல் சேது பாலத்தை திறந்து வச்சிருக்காரு. ஸோ இந்த அடல் சேது பாலம் பார்த்தீங்கன்னா தெற்கு மும்பை டு நவி மும்பை இடையே வந்து அரபிக்கடலில் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து 21.8 கிலோமீட்டர் தொலைவுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. எத்தனை கிலோமீட்டர் தொலைவு? 21.8 கிலோமீட்டர். ஒன்பதாவது கேள்வி, தமிழகத்தில் கிராம சபை கூட்டம் ஒரு ஆண்டில் எத்தனை முறை நடத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 6 முறை. ஸோ தமிழகத்தில் கிராம சபை கூட்டமானது பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டில் 6 முறை நடத்தப்படுது. கவனிங்க, நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கிராம சபையானது ஒரு ஆண்டுக்கு 6 முறை கூட்டப்படுகிறது. ஸோ அந்த 6 நாட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 26, இந்திய குடியரசு தினமான ஜனவரி 26ஆம் தேதி கூட்டப்படுகிறது. அடுத்து தொழிலாளர் தினமான மே 1 தேதி, இந்திய விடுதலை தினம் அதாவது இந்திய சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி, காந்தி ஜெயந்தி அக்டோபர் 2ஆம் தேதி, உலக நீர் நாளான மார்ச் 22ஆம் தேதி, உள்ளாட்சி தினம் அனுசரிக்கப்படக்கூடிய நவம்பர் 1 தேதி. இந்த 6 நாட்கள் வந்து நம்ம தமிழகத்தில் கிராம சபையானது கூட்டப்படுகிறது. இப்போ எதுக்காக கிராம சபை கூட்டம் பற்றி பார்க்குறோன்னா, இப்போ ஜனவரி 26ஆம் தேதி இந்திய குடியரசு தினத்தில் வந்து கிராம சபை கூட்டமானது நடத்தப்பட இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிராம சபை கூட்டத்துக்கான செலவின வரம்பு வந்து ரூபாய் 5000 உயர்த்தப்பட்டிருக்கு. சமீபத்தில் தான் உயர்த்திருக்காங்க அதை. அடுத்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய கிராம சபை கூட்டங்களை வந்து நம்ம கிராம சபை செயலி மூலமாக கண்காணிக்க முடியும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லேருந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு மந்த்துக்கான ப்ரைஸ் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அந்த மந்த்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ எண்களை பயன்படுத்தி இந்த ப்ரைஸ் அமௌண்ட்டை வந்து செலுத்திட்டு அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான மந்த்லி current affairs பிடிஎஃபை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.
ரிவிஷன். முதல் கேள்வி, 2023ஆம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer option A Suba Veerapandian. இரண்டாவது கேள்வி, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது? Answer option B Kalaignar. மூன்றாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டில் இந்தியாவின் மாசடைந்த நகரம் எது? Answer option D Byrnihat. நான்காவது கேள்வி, ஓய்வு பெற்ற ஊழியர்களை கௌரவிக்கும் வகையில் கீழ்கண்ட எந்த விருது வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி அனுபவ விருது. ஐந்தாவது கேள்வி, அதிநவீன ஆகாஷ் NG ஏவுகணை எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை தாக்கும் திறன் கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 80 கிலோமீட்டர். ஆறாவது கேள்வி, சஹியோ கைஜின் என்பது எந்த இரு நாடுகளின் கடலோர காவல்படையின் கூட்டு பயிற்சி? Answer option B India Japan. ஏழாவது கேள்வி, அயலக தமிழர்களுக்கான எனது கிராமம் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மு.க. ஸ்டாலின். எட்டாவது கேள்வி, நாட்டின் நீண்ட கடற்பாலமான அடல் சேது பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option C Maharashtra. ஒன்பதாவது கேள்வி, தமிழகத்தில் கிராம சபை கூட்டம் ஒரு ஆண்டில் எத்தனை முறை நடத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி 6 முறை. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.